அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் கவியின் குரல் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இரண்டு கவிதைகளோடு உங்களோடு பகிர்ந்திட வந்துள்ளேன். மரிக்கும் செம்மண் பூமி. இன்றைய காலகட்டத்திலே பூ மண்ணானது நிறைய கட்டடங்கள் நிறைந்து வருவதனால் எங்கள் மண் மூடப்பட்டு வருகின்றது. அதாவது கட்டடங்களால் நிறைந்து விவசாய தொழிலுக்கான நிலங்கள் அற்றுப்போகின்ற நிலைமை இப்போது ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. அத்தோடு இயற்கை ரசாயன இயற்கை ரசாயனங்களை பாவிப்பதை விட செயற்கை ரசாயனங்கள், அதோடு நெகிழிகள் என்பவற்றின் பயன்பாட்டினாலும் எங்கள் மண் வளம் குன்றி போகின்றது. அந்த வகையிலே மரிக்கும் செம்மண் பூமி என்ற தலைப்பில் உங்களுக்கு கவிதை ஒன்று கொண்டு வந்துள்ளேன். மரிக்கும் செம்மண் பூமி. இயற்கை தந்த கொடையே இனியதாம் நன்கொடையே, உயிர்களின் வாழ்வுக்கு உகந்ததாம் இப்பூமியே. இயற்கை தந்த கொடையே இனியதாம் நன்கொடையே, உயிர்களின் வாழ்வுக்கு உகந்ததாம் இப்பூமியே. பயிர்கள் நாட்டி பசியது போக்கியே நோயில்லா வாழ்வோடு நிம்மதியும் கண்டோமே. பயிர்கள் நாட்டி பசியது போக்கியே நோயில்லா வாழ்வோடு நிம்மதியும் கண்டோமே. நவீன யுகம் வந்தது, புவியின் நிலை வெந்தது. நவீன யுகம் வந்தது, புவியின் நிலை வெந்தது. கட்டடங்கள் ஓங்கிடவே கழனிகள் மறைந்தது. கட்டடங்கள் ஓங்கிடவே கழனிகள் மறைந்தன. வானம் பார்த்த பூமியும் வாடகைக்கு போனது. வானம் பார்த்த பூமியும் வாடகைக்கு போனது. ஓங்கி வளர்ந்த மரங்களும் ஒட்ட வெட்டி சாய்த்தனர். ஓங்கி வளர்ந்த மரங்களும் ஒட்ட வெட்டி சாய்த்தனர். உக்காத பொருளெல்லாம் உலக சந்தையிலே வந்திட வண்ண கண்ணை கொள்ளையிட வாங்கியோர். உக்காத பொருளெல்லாம் உலக சந்தையில் வந்திட வண்ணம் கண்ணை கொள்ளையிட வாங்கியோர் எண்ணம் போல் பயனுற்று எடுத்தெறிந்தனர் மண்ணிலே. எண்ணம் போல் பயனுற்று எடுத்தெறிந்தனர் மண்ணிலே. அறிவற்ற மாந்தரால் வளமற்றது மண்ணுமே. அறிவற்ற மாந்தரால் வளமற்றது மண்ணுமே. நச்சு பதார்த்தங்கள் நாளும் அதிகரிக்க மச்சு போகுதே மண்ணின் குணமதும். நச்சு பதார்த்தங்கள் நாளும் அதிகரிக்க மச்சு போகுதே மண்ணின் குணமதும். மானிடர் செயலினால் மாண்டிடும் மண்ணுயிர்கள். மானிடர் செயலினால் மாண்டிடும் மண்ணுயிர்கள்.
விதைத்திடும் மண்ணுமே மரித்துத்தான் போகுதே. விதைத்திடும் மண்ணுமே மரித்துத்தான் போகுதே. நெகிழிகள் நிறைந்து நிலக்கண் அடைத்து முகுளும் இயற்கைக்கு முற்றுப்புள்ளியானதே. நெகிழிகள் நிறைந்து நிலக்கண் அடைத்து முகுளும் இயற்கைக்கு முற்றுப்புள்ளியானதே. கனன்றிடும் தீயாய் கருகுதே செம்மண். கனன்றிடும் தீயாய் கருகுதே செம்மண். வழியின்றி தினமும் தவிக்குதே எம்மண். வழியின்றி தினமும் தவிக்குதே எம்மண். அடுத்து வலியின்றி வாழ்வு வளமாகாது. அதாவது வலிகள் இல்லாது நாங்கள் எந்த ஒரு வெற்றியையும் அடைய முடியாது என்பதாக அடுத்த என்னுடைய கவிதை. வலியின்றி வாழ்வு வளமாகாது. உளிப்பட்ட கல்லே சிலையாகி நிற்கும், உதைப்பட்ட மண்ணே திடமான பானை. உளிப்பட்ட கல்லே சிலையாகி நிற்கும், உதைப்பட்ட மண்ணே திடமான பானை. சுடுபட்ட செங்கல் சுவருக்கு பலம், சுடுபட்ட செங்கல் சுவருக்கு பலம். அறம்பட்ட ஆயுதம் கூர்மையில் திறம், அறம்பட்ட ஆயுதம் கூர்மையில் திறம். விழுந்திட்ட விதையும் மரமாகி பயன் தரும், உழுதிட்ட வயலே உணவை தந்திடும். விழுதிட்ட விதையும் மரமாகி பயன் தரும், உழுதிட்ட வயலே உணவை தந்திடும். உழைப்பால் உயரும் உனக்கு தினமும் உள்ளம் கிழிக்கும் முள்ளான வசைமொழிகள். உழைப்பால் உயரும் உனக்கு தினமும் உள்ளம் கிழிக்கும் முள்ளான வசைமொழிகள். நிலையற்ற வாழ்வில் நிம்மதி இல்லை, நிலையற்ற வாழ்வில் நிம்மதி இல்லை. நினைவில் வந்திடும் தொல்லைகள் பலவே, நினைவில் வந்திடும் தொல்லைகள் பலவே. ஏற்றிடும் வலிகளை எட்டிக் கடந்திட, ஏற்றிடும் வலிகளை எட்டிக் கடந்திட ஏற்றமும் உன்னை கிட்டிடும் உண்மை, ஏற்றமும் உன்னை கிட்டிடும் உண்மை. சுமையை சுகமாக்கி கருவை சுமந்தவள், சுமையை சுகமாக்கி கருவை சுமந்தவள். வலி என்று நினைத்தால் வாழ்வெனக்கு உண்டோ, வலி என்று நினைத்தால் வாழ்வுமக்கு உண்டோ. வலியின்றி வாழ்வு வளமாகாது என்ற துணிவோடு என்றும் துலங்கிடல் மேன்மை. வலியின்றி வாழ்வு வளமாகாது என்ற துணிவோடு என்றும் துலங்கிடல் மேன்மை. சிகரம் தொட்டிடும் சிந்தனையே உன்னில், சிகரம் தொட்டிடும் சிந்தனையே உன்னில் முகரும் மூச்சாக்கி முன்னேற்றம் கண்டிடு, முகரும் மூச்சாக்கி முன்னேற்றம் கண்டிடு. நன்றி.